பாவக்காய் கூட்டு. தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடுங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பாவக்காய் நறுக்கி நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இங்கே சாம்பார் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. சாம்பாருக்கு பாவக்காய் கூட்டு. இந்த மாதிரி நல்லா வதங்கிடணும். நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க பாவக்காயை கொட்டணும். கொட்டி நல்லா உருளை கிண்டி வதக்கி எடுத்தோம்னா நமக்கு கசப்புத்தன்மை இல்லாமல் பாவக்காய் கூட்டு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் பொடி சேர்த்துக்கங்க. மிளகாய் பொடி, சிக்கன் பொடி நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சிக்கன் பொடி, வீட்டு பொடி, வீட்டில் அரைச்ச பொடி சேர்த்துக்கிறோம். இதுக்கு தேவையான அளவு நீங்கள் மிளகாய் பொடி சேர்த்துக்கங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் மசாலா சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிட்டு, சிறிதளவு தண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அதை நல்லா வேக வச்சு நம்ம எடுத்தோம்னாவே நல்லா ஒரு சொதி அளவுக்கு வரும். பாவக்காய் சொதி, பாவக்காய் கூட்டு வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கடைசியாக வந்து நல்லா கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் தேங்காய் பூ திருவி போட்டுக்கணும். கசப்புத்தன்மை வந்து கொஞ்சம் குறையும்.